ஒவ்வொரு நொடியும் உனக்காய் காத்திருந்த என் விழிகள் என்று பல மணி நேரமாய் உறக்கத்திற்காக காத்திருக்கிறது கண்ணீரோ. காதலிக்கும் ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு காரணத்திற்காக தினமும் காதலனுக்காகவோ காதலிக்காகவோ காத்திருப்பார்கள். அந்த காத்திருப்பு அவர்களுக்கு சுகமாகத்தான் இருக்கும். காத்திருப்புக்கு பின் தன் நினை வந்ததும் அவர்களோடு ஒரு செல்ல சண்டை நடக்கும். அந்த சண்டை கூட அவர்களது உறவு மேம்படுத்தும். இதுதான் இயல்பான காதல் வாழ்க்கை. காதல் செய்கையில் காத்திருப்புங்கிறது ஒரு சுகமானதுதான். காதல் ஜோடி நிரந்தர பிரிவிற்கு பிறகு ஏதோ ஒரு நம்பிக்கையில தன் துணை நம்மளை தேடி வரும் என்று எண்ணி காத்திருப்பது மரணத்தையும் காட்டி ஒரு கொடிய வலியை தரும். உண்மையில அந்த சூழல்ல அவர்கள் காதலுக்காக மட்டுமல்ல, தினமும் தூக்கத்திற்காக கூட காத்திருக்கத்தான் வேண்டும். அவளுக்கு தூக்கம் நெஞ்சில் சுமையாக இருக்குமே என்பது உண்மை. உங்களுடைய கவிதைகளையும் நீங்களும் பின்னூட்டல் வாயிலாக எழுதி அனுப்பலாம். உங்களுடைய அன்பான உறவுகளுக்கு எடுத்துச் செல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிகேன்.